ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா டேஸ்டான சூப்பரான எலுமிச்சம்பழ ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு எலுமிச்சம்பழம் எடுத்துட்டேன். இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு எலுமிச்சம்பழமாக ஈரமே இல்லாமல் நல்லா டவல் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எலுமிச்சம்பழத்தை உங்களுக்கு விருப்பமான சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு எலுமிச்சம்பழத்தை எட்டு பீஸாக வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், ஒவ்வொரு எலுமிச்சம்பழமாக இப்போ இப்படி கட் பண்ணிவிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு எல்லா எலுமிச்சம்பழத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எலுமிச்சம்பழம் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இதை வந்து உப்பு போட்டு நல்லா குலுக்கி வைக்க போகிறேங்க. இதுக்கு வந்து நீங்கள் சில்வர் பாத்திரத்தை வந்து எடுக்க வேண்டாம். பிளாஸ்டிக் டப்பா இல்லைன்னா ஜாடி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து கல்லுப்பு சேர்த்து வந்து இதை நல்லா குலுக்கி வைக்க போகிறேன். இதை வந்து நல்லா மூடி போ டைட்டாக மூடி போட்டு வச்சுட்டு டெய்லி ரெண்டு டைம் வந்து இதை நல்லா குலுக்கி விட்டு வைங்க. அப்போ தான் இந்த உப்பெல்லாம் எலுமிச்சம்பழத்தில் நல்லா கலந்து வரும். உப்பில் வந்து எலுமிச்சம்பழம் நல்லா ஊறி இருக்கும்போது ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு மூணு நாள் வந்து உப்பில் ஊற வச்சிடலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி உப்பில் ஊற வச்சாச்சு. அடுத்து தாளிக்கிற வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பை.